笑え。

கூடலூர் கூட்டு வண்டி அன்பு இரட்டாவதாக கம்பம் அழகு தேவர் நினைவாக அடுமோதன் பட்டி தேவாரம் இணைத்து மூன்றாவதாக கம்பம் ராஜு தேவா ரஜிம் ராவுந்தர் நான்காவதாக அணைப்பட்டி அணைப்பட்டி

கடுமையானமையான போராட்டா கேக்கி பத்தியா கூப்பா லூடா கேக்கறையா நிறைய நிறைய பேர் இல்ல ஜோதிக்கு பதிலா ஓட்டுறாப்பிட

哪里？ முதலாவது <laughs> <laughs>

he <laughs> இப்ப சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட செல்ல பாண்டி திருவம்பட்டி திருவம்பட்டி மாதவன் இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி செய்வார் இரண்டாவதாக தேனி மாவட்டம் கூடலூர் சகுந்தலா நினைவாங்க வன ராஜா யோகஸ்ரீ பட்டி இணைத்து இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி அன்பு மூன்றாவதாக கம்ப மாணவர்

போராட்ட முதலிடத்தை பிடிப்பதற்கு அன்பு செய்வா அன்பு செய்வா மூன்றாவதாக கடுமையான போராட்ட போராட்ட முதலிடத்தை பிடிப்பதற்கு தெய்வமா அன்புவா சிவகங்கை மாவட்டமா தேனி மாவட்டமா கொஞ்சம் போட்டுப்பா கொஞ்சம் போட்டு சூழல் கொஞ்சமா கடுமையான போராட்டம் கொடியில இருந்து கடுமையான போராட்டம் தெய்வமா அனுப்புவோம் சிவகங்கை மாவட்டம் துருமம் பட்டி தாமியார் பட்டியால் கூடலூர் கேஜி பட்டியா காட்டுமை அடப்பொரண்டுக்கு பின் மீண்டும் ஆபதாக சிவகங்கை மாவட்டம் சாமியார் பட்டி கெல்ல பாண்டி திருவம்பட்டி மாதவன் இணைத்து முதலாவதாக ஒட்டி வருகின்ற சாரதி தெய்வதால் முதல் தகுந்தலால் நினைவாக பணர் ராஜா வெள்ள வெகு வனர் ராஜா கேஜி பட்டி யோகாசி இணைப்பு இரண்டாவதாக

வழ நாரியாளர்கள் பாரியாளர்கள் ஒதுக்கி நல்ல பாடு வருது பார்வையாளர்கள் ஒதுக்கி நல்லுங்க பிள்ளை மன்னையங்கரங்கிற்கு கோமார் திருமணங்கரங்கில் உள்ளவர்கள் கோமார் வருகின்றது